வணக்கம். இப்ப ஐயா காசிமைந்தர் அவர்களுடைய பேச்சுகளை கேட்டீங்க. அவர் தனிப்பட்ட முறையில் சோதிடத்தால் அவர் பாதிக்கப்படலை. ஆனால் என் சொந்தங்கள், என்னுடைய உறவுகள், இளம் பிள்ளைகள் இந்த சோதிடத்தால் பாதிக்கப்பட்டு நாள்தோறும் நலிகின்றார்களே, இந்த அவலத்துக்கு ஒரு முடிவில்லையா என்கிற கேள்வியில் எழுந்த பதில் தான் அந்த பேச்சு. ஏனென்றால் ஆரம்ப காலத்தில் பல விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு பொண்ணு பேசுனது செவ்வாய் தோஷம், நம்ம முன்னோர்கள் சொன்னால் தப்பாக இருக்காது என்பது போல் அது ரொம்ப இதாக பேசுனது சரி, அதனுடைய அனுபவம் அறிவு அப்படி. ஆனால் 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள இலக்கியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் கூட இந்த சாதகம் ஜோதிடம் கிடையாது. ஆனால் பொருத்தம் சொல்கிறான். என்ன பொருத்தம் சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, வயசு பொருத்தம் சொல்கிறான், குடும்ப பொருத்தம் சொல்கிறான், தோற்ற பொருத்தம் சொல்கிறான், செல்வ பொருத்தம் கூட சொல்கிறான். இப்படிப்பட்ட பொருத்தங்கள்ல நம்முடைய சங்ககால தமிழர்களே கொண்டிருக்காங்க. அதில் நான் தப்புன்னு சொல்லலை. ஏன்னா பார்த்த உடனே 6 அடியில் ஒரு பையன், 4 அடியில் ஒரு பொண்ணுன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுங்கிறதுக்காக அந்த பொருத்தத்தை சொல்கிறான். அதே போல் பொண்ணு 6 அடியிலேருந்து பையன் 5 அடியில இருந்தான்னா அந்த பொருத்தம் சரி இருக்காதுன்னு சொல்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே அப்படிப்பட்ட பொருத்தங்கள் வந்து இயல்பானது, இயற்கையானது. ஆனால் நீங்கள் ஜாதகம்ங்கிற பேரில் நல்லா புரிஞ்சுக்கங்க. எங்கள் தாத்தாவுக்கு ஜாதகம் கிடையாது, பாட்டி கிடையாது, எங்கள் அம்மாவுக்கு கிடையாது, அப்பாவுக்கு கிடையாது. இப்போ ஐயா வரைக்கும் இருக்கலாம். ஐயாவுக்கு முன்னோர்களுக்கு சாதகம்னா என்னன்னே தெரியாது. இன்னைக்கு உலக நாடுகளில் எங்குமே சாதகம் கிடையாது. அப்ப இந்தியாவுக்குள்ள மட்டும் அது குறிப்பிட்ட பகுதியில் இந்த ஜாதகத்தை சொல்லி சொல்லி என்ன செய்யறாங்க, பலர் பொழப்பு நடத்துறாங்க, அவ்வளவுதான். நம்ம ஒரு 3 தலைமுறைக்கு முன்னால எங்குமே ஜாதகம் இல்லை. அப்ப இப்படிப்பட்ட யதார்த்தமான பழைய நம்முடைய முன்னோருடைய வாழ்வியலை சரியாக தெரிந்திருந்தும் கூட இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க, புலிவாலை பிடித்ததை போல விட்டா கடிச்சிரும். ஏன்னா அந்த நம்பிக்கை என்பது புலிக்கு சமமானது. நீங்க புலிவாலை பிடிச்சதுக்கு சமமானது. எப்ப ஜாதகம் ஜோதிடத்தை நீங்க நம்பிட்டீங்களோ அது உங்களை அப்படியே இழுத்துக்கிட்டு போவோம். விட்டுட்டேன்னா அது கடிச்சிருங்கிற மாதிரியான ஒரு நிலையை அது உண்டாக்கிடும். தயவு செய்து பகுத்தறிவோடு சிந்திக்க. அவர் அருமையா சொன்னாரு, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு, சயின்ஸ் எல்லாம் படிச்சுட்டு, பிஹெச்டி எல்லாம் படிச்சுட்டு கடைசியில ஒரு 7வது வகுப்பு ஃபெயிலா போனவனுடைய சோதிடத்தை நம்பி பின்னால போறீங்களே, இது உங்களுடைய அறிவுக்கு அழகான்னு கேட்கிறாரு. யோசிச்சு பாருங்க. அந்த காலத்துல நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லைன்னு சொன்னா, நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லை. அப்ப யாருக்கு அது? வசதி படைத்தவனுக்கு. வசதி படைத்தவன் தன்னுடைய கௌரவத்தை காட்டுறதுங்கிற பேர்ல இப்படி ஒரு விஷயங்களை பூரா கையில் எடுத்தான். சிலப்பதிகார காலத்திலிருந்து மாமரை போல் பார்ப்பான் மறை வழி காட்டிட அவன் தான் முதல்ல முதல்ல என்ன செய்யறான், ஐயரை வச்சு திருமணம் பண்றான், நெருப்பை வளர்த்து சுத்தி வர சொல்றான். ஆனா நம்முடைய முன்னோர்கள் அப்படியே திருமணம் பண்ணல. பெரியவர்களுக்கு முன்னால, ஊருக்கு முன்னால இயற்கையாக திருமணம் நடந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையிலிருந்து ஒரு பெரிய செல்வந்தனுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்கின்ற பொழுது அவன் அந்த வணிக மேலாண்மையை தன்னுடைய செல்வந்தத்தை காட்டுவதற்காக அப்படி மறைவரை வைத்து பார்ப்பனரை வைத்து திருமணம் செய்கிறான். இன்னைக்கு எப்படி வருது? எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல எல்லாமே பெரியவர்களுக்கு முன்னால, சொந்தங்களுக்கு முன்னால தான் திருமணம் நடத்துனாங்க. ஆனா எப்ப மாறுச்சு? ஒருத்தன் பணக்காரன் ஆகிறான், ஒருத்தன் படிச்சு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சான். அவன் என்ன செய்யறான், இவங்க கூட நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது, அப்ப நம்ம வித்தியாசத்தை காட்டணும்னு சொல்லி என்ன செய்யறான், ஐயரை கூட்டிட்டு வரான். ஐயரை கூட்டிட்டு வந்து அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு எந்த காரண காரியம் இல்லாமல் மந்திரம் சொல்ல மந்திரம் சொல்ல பின்னால சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான், தொடங்கி வைக்கிறான். அவனை பார்த்து என்ன செய்யறாங்க, பின்னால படிச்சவங்க கொஞ்சம் வசதி படைத்தவங்க பின்னாலே போனாங்க. இன்னைக்கு சகலரும் ஐயர் இல்லாட்டா நம்ம கல்யாணம் நல்லா இருக்காது என்பது போல கௌரவத்துக்காக ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் கூட அப்படிப்பட்ட அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதுதான் ரொம்ப வேதனையானது. இருக்கிறவங்க செஞ்சா பரவாயில்ல, அது எப்படி எங்க இருந்துட்டு போறான்னு விட்டுறலாம். ஆனா இல்லாதவங்களை இப்படிப்பட்டதுக்குள்ள தள்ளி விடுறாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு ஐயா சொன்னது போல ஆண்களுக்கு வந்து ஏறத்தாழ 35 வயசை தாண்டிட்டு போயிட்டு இருக்கு, பெண்களுக்கு 30 வயசை தாண்டி அதிகமா போய்கிட்டு இருக்கு. அவங்களுடைய நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் முத முதல்ல கல்யாணம் பண்ணி ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டாரு தான் பிள்ளை கல்யாணம் பண்றதுக்காக. இது வேணும், இது வேணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு. சரியான வரன் அமையல. ஒரு 2 வருஷம் கழிச்சு திரும்ப அவரை சந்திச்சேன். அதுல பாதி குறைஞ்சு போச்சு. என்னங்க நானும் பாக்குறேன் வரன் கிடைக்கவே இல்லை. இங்க ஒருத்தர் ஆதங்கப்பட்டாரு, அதே போல கிடைக்கலன்னு சார். இப்ப என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு கேட்டாரு. அதுல பாதிக்கு மேல உள்ள அந்த கண்டிஷனை பூரா விலகிட்டு இப்படி இருந்தா பரவாயில்லன்னு நினைச்சாரு. அதுக்கடுத்து அப்பையும் சரியா வரன் அமையல. கடைசியில பார்த்தா பொண்ணு கிடைச்சா போதுங்கிற அளவுக்கு, மாப்பிள்ளை கிடைச்சா போதுங்கிற அளவுக்கு தள்ளப்படுற அளவுக்கு காலம் கொண்டாந்து விட்டுரும். அப்ப அவங்க கழிக்க ஆரம்பிச்சிருவாங்க இவங்களை. இவங்க எப்படி கழிச்சுக்கிட்டே இருந்தாங்களோ, பல காரணங்களை சொல்லி கழித்தார்களோ, அது போல கொஞ்சம் காலம் கழிச்ச உடனே இவரையும் இந்த பெண்ணையும் கழிக்கிறதுக்கு மற்றவங்க தயாராகிடுவாங்க. இப்படித்தான் மாறி மாறி காலங்களை வைத்துக் கொண்டு கஷ்டப்பட. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, நீங்க பொண்ணையோ மாப்பிள்ளையோ ஊருக்கு சொந்த ஊருக்கு போங்க, விசாரிங்க, குடும்பத்தை விசாரிங்க, பிள்ளையோட ஒழுக்கத்தை விசாரிங்க, நேர பாருங்க, பிள்ளைகளுக்கு பொண்ணுக்கு நேருக்கு நேரம் பிடிக்குதான்னு பாருங்க. இதுதான் அறிவார்ந்த செயல். அப்படி இல்லாம நீங்க சாதகத்தை மட்டும் நம்பி நீங்க கல்யாணம் பண்ணிட்டு கடைசியில நான் அப்படி நினைக்கல இப்படி நினைக்கலன்னு சொல்லி விசாரணை செய்யாம, ஊருக்கு போய் விசாரிக்காம, குடும்பத்தை பத்தி விசாரிக்காம, பிள்ளைகளை பத்தி விசாரிக்காம சாதகத்தை மட்டும் நம்பி நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா சகலருக்கும் அது துயரம் தான். நீங்க பாத்தீங்கன்னா விதிவிலக்கு உண்டு.